இந்த கஸ்டோடியல் டெத் சம்பவம் குறித்து பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்ப்போம்.
தொடர்ந்து காவல் நிலைய மரணங்கள், விசாரணை என்ற பெயரில் நடக்கக்கூடிய மரணங்கள் என்பது மிக கூடுதலாகவே சென்று கொண்டிருக்கின்றன. அதனால் காவலர்களுக்கு எவ்வளவோ இன்றைக்கு நவீனமாக விசாரிப்பதற்கான கருவிகள் வந்த பின்பும் இப்படி கொடூரமாக இவர்கள் தாக்கி கொலை செய்திருப்பது உண்மையில் கண்டிக்க. அரசின் நடவடிக்கையை பொறுத்தவரை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களை இடமாற்றம் செய்ய காத்திருப்போர் பட்டியலில் வைத்திருப்பது, காவலர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருப்பது பொறுத்தவரை வரவேற்கத்தக்கதான். அதே சமயத்தில் விரைவில் குற்ற இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு உரிய விசாரணை நடத்தப்பட்டு உரிய தண்டனை வழங்குவதற்கு அரசு தரப்பில் இதில் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
விசாரணை கலைத்து செய்யப்பட்ட கைதியை உரிய முறையில் விசாரிக்காமல் அதிகார தோரணையில் அடித்து சித்திரவதை செய்து கொலை செய்யப்பட்டது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இது உடனடியாக இது ஐந்து காவலர்களுக்கு மட்டுமல்ல, உயர் அதிகாரிகளுக்கு இதில் பங்கு இருக்குது. எனவே அந்த உயர் அதிகாரிகள் அத்தனை பேரும் இதில் நடவடிக்கை எடுக்கப்படணும். அதே மாதிரி பாதிக்கப்பட்ட நபருடைய குடும்பத்தில் அரசு வேலை வழங்குவதோடு ஒரு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கணும். அது மட்டுமல்லாமல் காவல் நிலையத்தில் இது போன்ற சம்பவங்களை தடுப்பதற்கு தமிழக அரசாங்கம் ஒரு முறையான விசாரணையை நடத்தணும். உண்மையான விசாரணையை சிபிசிஐடி விசாரணையை நடத்தி சம்பந்தப்பட்ட அனைவர் மீதும் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ட்ரெண்டை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.